தற்போது உலகிலேயே அதிக வேகமாக செல்லக்கூடிய விமானம் Boeing seven four seven eight I தாங்க. மணிக்கு ஆயிரத்தி நூற்றி முப்பத்தாறு கிலோமீட்டர் வேகம் போகும். ஆனால் இதைவிட இருமடங்கு வேகமாக செல்லக்கூடிய concorde விமானம் ஏற்கனவே இருந்திருக்குன்னா நம்ப முடியுதா? கிட்டத்தட்ட ஒளியின் வேகத்தில், அதாவது மேக் டூவில் செல்லக்கூடிய விமானத்தை லண்டனும் பிரான்சும் சேர்ந்து தயாரிச்சாங்க. நான்கு ரோல்ஸ் ராய்ஸ் இன்ஜின் வச்சு மணிக்கு இருபத்தாறாயிரம் லிட்டர் எரிபொருள் செலவு பண்ணி அறுபதாயிரம் கிலோமீட்டர் உயரத்தில் பூமியோட வேகத்தை விட அதிகமாக பறக்குது இந்த சூப்பர்சானிக் ஜெட். நியூயார்க்குக்கும் லண்டனுக்கு இடையே பறக்கிற நேரம் மூணு மணிக்கும் குறைவாக தாங்க இருக்கு. நூத்தி இருபது பயணிகளை ஏற்றிச் செல்லும் இந்த விமானத்தோட மெலிதான இறக்கையும் நெடிய கூம்பு வடிவ முன்பகுதியும் விமானத்தை வேகமாக பறக்க உதவுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல முதல் பயணம் ஆரம்பிச்சதுங்க. மொத்தம் இருபது விமானங்கள் தயாரிச்சாங்க. ஆனால் ஏர் பிரான்ஸ் விமானம் கடந்த ரெண்டாயிரத்துல விபத்துக்குள்ளானது. ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பயணங்கள், ரெண்டு புள்ளி அஞ்சு மில்லியன் பயணிகளை ஏற்றிச் சென்ற concorde விபத்துக்கு பின் பயணிகள் வரவு குறைவினாலும் எரிபொருள் செலவினாலும் சுற்றுப்புற சூழல் காரணத்தினாலும் ரெண்டாயிரத்தி மூணில் நிறுத்தப்பட்டது.